அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தமிழால் இணைவோம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, key way அது எதுக்கு யூஸ் பண்ணுது, யூஸ் ஆகுது அப்படின்றத பார்க்க போறோம். இப்போ பாருங்க, இந்த சாஃப்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளம் வெட்டியிருக்காங்க. சரியா? இந்த பள்ளத்துக்கு பேரு key way பேரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்பர்கியர் வெட்டியிருக்காங்க. இந்த பல்சக்கரத்துல இன்டர்னல் சர்ஃபேஸ்ல ஒரு போர் போட்டிருக்காங்க. அந்த போருக்குள்ள இன்டர்னல் சர்ஃபேஸ்ல இப்படி ஒரு பள்ளத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க. சரியா? இதுக்கு பேரும் key way தான். இது பாருங்க, இதுவும் ஒரு பல்சக்கரம் தான். இது மிஷின்ல இருந்த பார்ட்டு. இதுலயும் பாருங்க, ஒரு ட்ரில் பண்ணி போர் பண்ணி அதுல ஒரு key way வெட்டியிருப்பாங்க. சரியா? இங்கேயும் பாருங்க, இது ஒரு கட்டர். ஆக்சுவலா multi point cutting tool, milling மிஷின்ல பயன்படுத்தக்கூடியது. இதுலயும் பாருங்க, இந்த key way இருக்கும். இந்த கீவேவோட யூஸ் என்ன அப்படின்றது தான் இன்னைக்கு சப்ஜெக்டா. சின்ன சப்ஜெக்ட் தான், கொஞ்ச நேரம் தான், ஈஸியாக பார்த்துடலாம். இந்த key way எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றதான் டாபிக். இப்போ ஒரு சாஃப்ட் இருக்கு, இதை வந்து உருளை வடிவ ராடுன்னு சொல்லுவோம். இந்த சாஃப்ட்ல ஒரு பல்சக்கரத்தை மாட்டி நான் இதை சுத்த வச்சா இந்த சாஃப்டை சுத்தினா அந்த பல்சக்கரம் சுத்தணும்னு நினைக்கிறேன். அப்ப நினைக்கும் போது இப்ப அந்த மாதிரி கான்செப்ட்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு உருளை வடிவ ரவுண்ட் ராடு, இதுல ஒரு பல்சக்கரத்தை நம்ம இணைக்கிறோம். இணைக்கும் போது இதுல mating ஆயிடுச்சு, பொருத்தியாச்சு. இப்ப அந்த ரவுண்ட் ராடு சுத்தும் போது பல்சக்கரம் என்ன செய்யுது, சுத்துது. ஆனா இதுல பவர் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஏதாவது ஒண்ணுதான் சுத்தும். ஓகேவா? அப்ப இது ரெண்டும் சேர்ந்து சுத்தணும்னா நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு லாக்கிங் பர்பஸுக்கு தான் நம்ம எதை பயன்படுத்துறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி கீவேஸை பயன்படுத்துறோம். ஓகேவா? அப்ப இந்த கீவேஸை வந்து முதல்ல நம்ம என்ன செய்யணும், இந்த ரவுண்ட் ராட்ல என்ன பல்சக்கரத்தை மாட்ட போறோமோ அதோட இன்டர்னல் டயாமீட்டருக்கு ஏற்ற மாதிரி இதோட அவுட்டர் டயாமீட்டரை ரெடி பண்ணிடணும். ஓகேவா? ரெடி பண்ண பிறகு இது கரெக்டா உரசிக்கிட்டே போகுதா அப்படின்ற கிளியரன்ஸ்ல இருக்கான்றத பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கீவேவை கட் பண்ணியிருக்கோம்ல, இந்த கீவேவை கட் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி இதே சைஸுக்கு ஒரு மெட்டல் ராடில் ஃபைல் பண்ணி அல்லது கிரைண்டிங் பண்ணி என்ன செய்யணும் அப்படின்னா கீன்ற ஒரு பொருளை உருவாக்கிக்கணும். இது key way, இதுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்லாட்டுக்கு கீவேன்னு பேரு. இதுல போய் இந்த கீ சாவி மாதிரி உட்கார்ற இந்த பொருளுக்கு பேரு கீ. அப்ப கீவேயும் கீயும் இதுல பொருந்துற மாதிரி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா உருவாக்கி ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிக்கணும். ஒரு சாஃப்ட்ல ஒரு பல்சக்கரம் சுத்தணும் அப்படின்னா சாஃப்டையும் பல்சக்கரத்தையும் இணைக்கணும். அதை எந்த முறையில இணைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த key way ஸ்லாட்டு பிளஸ் கீ இதை யூஸ் பண்ணி தான் இணைக்கிறாங்க. இப்ப பாருங்க, இந்த சாஃப்டை ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. அதுல மறையும் போட்டிருக்கு, எண்டு நட்டு போட்டு டைட் வைக்கிறதுக்கு. இது இல்லாம ஒரு ஸ்டெப்பு இந்த கியர் வெளியில போகாம இருக்கிறதுக்கு அதோட சேர்ந்து ஒரு கீவேவும் ரெடி பண்ணியாச்சு. இப்ப கீவேய போட்டாச்சு. சரியா? key way கரெக்டா அந்த சைஸுக்காண்டி கிரைண்டிங் பண்ணி அதோட ஸ்டாண்டர்ட் சைஸுக்கே இந்த பள்ளம் என்ன சைஸ் எடுத்தோமோ அதே சைஸ் தான் கீவேவை ரெடி பண்ணணும். அதே மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதுக்குரிய பல்சக்கரத்தையும் எடுத்தாச்சு. பல்சக்கரத்துலையும் key way வெட்டி இருக்கு. இப்போ பாருங்க, இந்த கீக்கு நேரா இந்த பல்சக்கரத்தை இணைச்சோம்னா உள்ள கரெக்டாக போய் லாக் ஆகும். இப்போ வந்து டைட் ஃபிட்ல இருக்கு. கியரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இதில் பவர் கொடுத்தோம்னா அல்லது இந்த சாஃப்ட்டுக்கு பவர் கொடுத்தோம்னா, ஏதாவது ஒன்றுக்கு பவர் கொடுத்தோம்னா ரெண்டுமே சேர்ந்து சுத்தும். ஓகேவா? இப்படித்தான் பல்சக்கரங்களோட இயக்கங்கள் பூரா மாற்றி கொடுக்கப்படுது. இந்த key way பிளஸ் இந்த கீ ரெண்டையும் பயன்படுத்தி தான் பவர் டிரான்ஸ்மிஷனை நம்ம பண்றோம். எல்லா பல்சக்கரங்களும் ஒரு ரவுண்ட் ராட்ல இணைக்கப்பட்டிருக்குன்னா கண்டிப்பா key way பிளஸ் கீ மூலமாகத்தான் இணைக்கப்பட்டிருக்கும். அதே போல இப்படி கட்டர், மல்டி பாயிண்ட் கட்டர் ஒரு மில்லிங் மிஷின்ல பயன்படுத்துறோம் அப்படின்னா இந்த கட்டர் சுத்திக்கிட்டே மெட்டலை வெட்டி எடுக்குதுன்னா கண்டிப்பா இன்டர்னல்ல key way இருக்கும். அதுல ஒரு key way மூலமா அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா லாக்கிங் பண்ணியிருப்பாங்க. அப்படி லாக்கிங் பண்ணி பவரை கொடுக்கும் போது ஸ்லிப் ஆகாம நம்மளுக்கு பவர் டிரான்ஸ்மிஷன் நடக்குது. டூ வீலர் இன்ஜினா இருக்கட்டும், ஃபோர் வீலர் இன்ஜினா இருக்கட்டும், ஏதாவது எந்த இயந்திரங்களா இருக்கட்டும், ஆல் டைப் மிஷின்ல இருக்கக்கூடிய ஆல் டைப் கியர் பல்சக்கரங்களோட பகுதிகளில் சாஃப்டையும் கியரையும் இணைச்சிருக்கிற மெத்தட் என்னன்னா கண்டிப்பா key way பிளஸ் கீயை யூஸ் பண்ணி தான் அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா மேட்டிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பவர் கொடுக்கும் போது நம்மளுக்கு பவர் டிரான்ஸ்மிஷன் பக்காவா நடக்குது. சரி, கீவேக்கும் கீயும் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு இப்போ பார்த்தோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு இயந்திரத்திலையும் இயங்கக்கூடிய பாகங்கள் எல்லாமே இணைக்கப்பட்டிருக்கு. டூ வீலரா இருந்தாலும் ஃபோர் வீலரா இருந்தாலும். ஓகேவா? இப்ப கீக்கும் கீவேவும் எப்படி மேட்டிங் ஆகுது, எப்படி யூஸ் பண்றாங்க, ஒரு சாஃப்ட்ல ஒரு பல்சக்கரத்தை இணக்கணும்னா இந்த key way எப்படி பயன்படுதுன்றதை பார்த்தோம். பார்த்த அனைவருக்கும் நன்றி.